வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, குஜராத் மாநிலம் வதோதரால ஜூலை 9ஆம் தேதி ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்திருக்குங்க. அந்த பாலத்தில் பயணம் செய்த 4 வாகனங்கள் கீழே விழுந்ததுல கீழே வந்து ரிவர் மகிசாகர் அப்படிங்கிற ரிவர் மேலே தான் அந்த பிரிட்ஜ் கட்டப்பட்டிருக்கு. அது திடீர்னு கொலாப்ஸ் ஆனதுல 4 வாகனங்கள் கீழே விழுந்ததுல 12 பேர் டோட்டலாக இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இது குஜராத் பாலிடிக்ஸில் பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. குஜராத் காங்கிரஸ் என்ன தெரியுமா சொல்றாங்க, 2007ல இருந்து இது 21வது பிரிட்ஜ் கொலாப்ஸ் குஜராத்தில் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் காங்கிரஸ் விமர்சனம் பண்றாங்க. பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இடிஞ்சு விழுந்த பாலத்தில் மேக்சிமம் காங்கிரஸ் குஜராத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கட்டப்பட்டது தான் அப்படின்னு பாஜக ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ இடிஞ்சு விழுந்த இந்த பாலம் வதோதரா பாலம் கூட 1986 குஜராத்தில் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கட்டப்பட்ட பாலம் தான் அப்படின்னு பாஜக ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இவங்க அவங்க மேல விமர்சனம் முன்வைக்க, அவங்க இவங்க மேல விமர்சனம் முன்வைக்க, இது ஒரு பெரிய டிபேட்டை வந்து உருவாக்கியிருக்கு. இடையில கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி திமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என்னத்த பெரிய குஜராத் மாடலோ பாருங்க, எவ்வளவு பாலம் இடிஞ்சு விழுகுது. 2022 மார்பி பிரிட்ஜு இடிஞ்சு விழுந்ததுல 135 பேர் இறந்து போனாங்க. இப்ப பாருங்க வதோதரால பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் திராவிட மாடலுக்கு ஈக்குவலா வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இடையில வந்து திமுக வேற. பாஜக அதுக்கு என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, அப்படியா கொஞ்சம் பொறுங்க மிஷின் நிக்கட்டும் அப்படின்னு ஒரு படத்துல காமெடி வரும்ல, அது மாதிரி பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெங்கால் புயல் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் திருவண்ணாமலையில கட்டி திறக்கப்பட்டு 90 நாட்களே ஆன ஒரு பாலம் வெள்ளத்தோடு அடிச்சுட்டு போனுச்சு பார்த்தீங்களா, அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு இங்க பாருங்க இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஆக்டர் கிங்காங் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய இல்ல திருமண விழா திரைத்துறையை சேர்ந்த எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் பத்திரிக்கை வச்சுட்டாரு. முன்னணி நடிகர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் இன்விடேஷன் கொடுத்துருக்காரு, பொலிட்டீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் இன்விடேஷன் கொடுத்தாரு. ஆனால் கிங்காங் அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் பெருசாக எந்த ஒரு நடிகர் நடிகைகள் கலந்துக்கிட்ட மாதிரியே தெரியல. ஒரு சில பொலிட்டீஷியன்ஸ் கலந்துக்கிட்டாங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாரு, அதிமுக சார்பாக ஜெயக்குமார் இருக்காருல்ல அவர் கலந்துக்கிட்டாரு, அடுத்து விசிகாவுடைய திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. கிங்காங் அவர்கள் பாஜகவை சேர்ந்த அரசியல் தலைவர்களுக்கு இன்விடேஷன் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ சில பொலிட்டீஷியன்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் எந்த நடிகர் நடிகைகளும் கலந்துக்கவே இல்லை அப்படிங்கிறது கோலிவுட் வட்டாரத்தில் பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்நேரம் ஏதாவது ஒரு நடிகர் நடிகை, டாப் நடிகர் டாப் நடிகையுடைய வீட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னா மொத ஆளாக எல்லா நடிகர் நடிகைகளும் போயிடுவாங்க. ஆனால் கிங்காங் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு காமெடி ஆக்டர், அதுவும் மெயின் காமெடி ஆக்டர் கிடையாது, துணை காமெடி ஆக்டர். அவர் மதிச்சு எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வந்து பத்திரிகை கொடுத்துருக்காரு. எந்த ஒரு நடிகர் நடிகைகளையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கோலிவுட் இண்டஸ்ட்ரியை கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க பொதுமக்கள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அஸ்ஸாம் கவர்மெண்ட் இருக்குல்ல, அஸ்ஸாமில் bjp கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஒரு தரமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. பணம் கொடுத்த பிறகுதான் உடலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவமனையின் உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு அஸ்ஸாம் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் யாராவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா திடீர்னு சிகிச்சை பலன் அளிக்காம அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, உடனே அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பேலன்ஸ் இவ்வளோ பணம் இருக்குது, அதெல்லாம் கட்டுங்க, கட்டினாதான் பாடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா பேசுவாங்க. ஸோ அதுக்கு தான் அசாம் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இனி ஏதாவது ஹாஸ்பிட்டல் பணம் கொடுத்தாதான் பாடியை கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலுடைய உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அசாம் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சமீபத்தில் தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் பேசியிருந்தார். முதல்வராக இருந்தாலும் ராஜாவாக இருந்தாலும் சன்னியாசி முன்னாடி தரையில் தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தாரு. இதற்கு திராவிடியன் ஸ்டாக்ஸ் சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுதான் சனாதனத்துடைய சதி, அடிமையா இருக்கணுமா, எதுக்காக தரையில் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி கொந்தளிக்கிறாங்க திராவிடியன் ஸ்டாக்ஸ். ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க இதை கிராஸ் கேள்வி கேட்காம ஏற்றுக்குவாங்க. உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே, அதுல ஹிந்துயிசம் மீது சுத்தமாக உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அப்படி இருக்கும்போது எதுக்காக இதில் மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்னு பாஜகவினர் செக்க வைக்கிறாங்க. மேலும் என்ன நடக்குதுன்னா, இப்போ வந்து யோகி ஆதித்யநாத்துடைய காலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் விழுந்தார். யோகி ஆதித்யநாத்துடைய வயசு என்ன, ரஜினிகாந்துடைய வயசு என்ன, இருந்தாலும் எதுக்காக காலில் விழுந்தாரு? யோகி ஆதித்யநாத் ஒரு சன்னியாசி அப்படிங்கிறதுனால காலில் விழுந்தாரு. அதான் நான் முன்னாடி சொன்னேன்ல, ஹிந்துயிசம் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க, ஹிந்துயிசமை பிலீவ் பண்றவங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையா தெரியாது. கடவுள் மறுப்பாளர்கள் அப்படிங்கிற பேர்ல மதத்தின் மீது மூக்க நுழைச்சு இது மாதிரி கமெண்ட் பாஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பிரச்சனை அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்கறத பார்க்குறோம். இந்தாங்க இந்த புகைப்படத்தை பாருங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு புகைப்படத்தை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. தருமபுரம் ஆதீனம் அவர்கள் மேலே உட்காந்துருக்காரு, கீழே தரையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உட்காந்துருக்காரு. அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னும் பாஜக கேள்வி எழுப்புறாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா, சரி ஓகே, சரி அடிமைகளா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திமுகவுடைய ஆதரவாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க அண்ணாமலையை பார்த்து. இப்போ திமுகவுடைய தலைவர்கள் உட்காந்துருக்கும் போது அவங்களுக்கு ஈக்குவலா நீங்களும் சேர் போட்டு உட்காந்துருப்பீங்களா, உங்களால முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக அவங்க பாணியிலேயே ஒரு செக்க வைக்கிறத பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.